கையோடு மக்களை, கையோடு கையோடு.
இறங்கு மோனே, இறங்குடா.
மக்களை, நீ வரியா? வரியா?
அப்பா போயிட்டு வருவார் மோனே, அப்பா போயிட்டு வரோம், அப்பா போயிட்டு வரேன்டி. தங்கம் என்னடா பண்ற? ரிகா அம்மா கிட்ட வா, வீட்டுக்கு போலாம். அப்பா போயிட்டு வரட்டும், அப்பா போயிட்டு வரட்டும், நம்ம போலாம் வீட்டுக்கு. நீ அப்பா கூட போறியா? ரிஹானா என்னங்க நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போங்க, அவளை நான் தூக்குறேன். வா வா, நம்ம போவோம், நம்ம போவோம் வா. அப்பா பைக்கில் போட்டு நம்ம போவோம், வீட்டுக்கு போகலாம் வா. இறங்கி வா மோனே, இறங்கி வா, இறங்கி வாடா. டாடா.